தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசியலிலிருந்து விலகுவதாக முன்னாள் முதலமைச்சர் நள்ளிரவில் அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அரசியலிலிருந்து விலகுவதாக முன்னாள் முதலமைச்சர் நள்ளிரவில் அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். எம்ஜிஆருடைய மனைவி ஜானகி அம்மாள் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு அவர் முதலமைச்சராக பதவி வகித்தார். ஆனால் அதிமுக இரண்டு பிரிவாக பிளவுண்டது. ஒன்று ஜானகி அம்மாள் தலைமையிலும் ஒன்று செல்வி ஜெயலலிதா தலைமையிலுமாக அணி பிளவுண்டது. போது போதுமான பெரும்பான்மை நிரூபிக்க முடியாததால் இருபத்தி மூன்று நாட்களில் முதலமைச்சர் பதவியை இழந்தார் எம்ஜிஆருடைய மனைவி ஜானகி அம்மாள். அதிமுக இரண்டு அணிகளாக செயல்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது. ஜானகி அம்மாளுக்கு இரட்டை புறா சின்னமும் ஜெயலலிதாவுக்கு சேவல் சின்னமும் வழங்கப்பட்டது. திமுக, காங்கிரஸ் என நான்கு கூட்டணிகள் போட்டியிட்டன. இதில் திமுக ஆட்சியை பிடித்தது. செல்வி ஜெயலலிதா அணி இருபத்தொன்பது இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சியாக வந்தது. காங்கிரஸ் மூன்றாவது இடத்தை பிடித்தது. ஆனால் அதிமுக ஜானகி அம்மாள் அணி படுதோல்வி அடைந்தது. மொத்தமுள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெற்றது. ஜானகி அம்மாள் தான் போட்டியிட்ட எம்ஜிஆரின் சொந்த தொகுதியான ஆண்டிப்பட்டி தொகுதியிலேயே போட்டியிட்டு டெபாசிட் இழந்தார். அதிமுக ஜானகி அம்மாள் வேட்பாளர்கள் ஏறத்தாழ இருநூறு தொகுதிகளில் நான்காவது இடத்தை பிடித்து டெபாசிட் இழந்தனர். இந்த சூழ்நிலையில் ஜானகி அம்மாள் அரசியலிலிருந்து விலக முடிவெடுத்தார். அவர் தேர்தல் முடிந்தவுடன் அரசியலிலிருந்து விலகப் போவதாக அறிவித்தார். மேலும் கட்சியை ஜெயலலிதாவிடம் ஒப்படைத்துவிட்டு ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவை ஒருங்கிணைத்துவிட்டு அவர் அரசியலிலிருந்து விலகிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜானகி அம்மாள் காலமானார்.